வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு அருமையான சுவையில் வெஜ் எறா தொக்கு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெஜ் எறா தொக்குன்னொன்னே எப்படி செய்ய போகிறேன்னு தானே பார்க்குறீங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி கொண்டக்கடலை வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. அதை தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ இந்த மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்திங்கனாக்க மீல் மேக்கர் வந்து வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வெந்நீரில் போட்டதுக்கு பிறகு திரும்பவும் வந்து பச்சை தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்ததுக்கு பிறகு அதே இதில் வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கணுங்க. மாற்றிட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கு பிறகு ஒரு மூணு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னு சொன்னாக்கா நம்ம வந்து உருட்டுறப்போ உடையாமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக வந்து மைதா சேர்த்துக்கலாங்க. அப்படியும் உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னு சொன்னாக்கா அரிசி மாவு கூட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து எறா ஷேப்பில் வந்து நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் செய்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி வந்து நம்ம செஞ்சு எடுத்துக்கணும். நமக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து கையில் தொட்டுக்கோங்க. கையில் தொட்டுக்கிட்டு இது மாதிரி உருட்டி எடுத்திங்கன்னா அழகாக அந்த இந்த எறா ஷேப்லேயே வருங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நான் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ செஞ்சு எடுத்ததுக்கு பிறகு இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெயில் வந்து இதை பொரித்து எடுக்க தேவையில்லை. நம்ம வந்து தோசைக்கல்லுலேயே வந்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் வந்து எண்ணெய் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை ஒன்று ஒன்றா போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்கிற மாதிரி திருப்பி போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுத்ததுக்கு பிறகு இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து எப்படி வந்து அந்த கிரேவி எப்படி ரெடி பண்ணாங்க போகிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றினதுக்கு பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் வந்து அந்த தாளிக்க வேண்டிய ஐட்டம்லாம் வந்து அதில் போட்டுறணுங்க. போட்டதுக்கு பிறகு ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டோம்னா இந்த எறா தொக்கு வந்து ரொம்ப வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயத்தை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டோம்னு சொன்னாக்க வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். அதனால் உப்பும் போட்டு நல்லா வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த தக்காளி வந்து ஒரு ரெண்டு இது கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்ந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயம் வந்து நம்ம வந்து குழம்பு மசாலா தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த எறா தொக்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து தனி மிளகாய் தூளும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்ததுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். அதனால் வந்து நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ வந்து நல்லா கலக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதித்து இந்த கிரேவி வந்து திக்காக வரட்டும். திக்காக வந்ததுக்கு பிறகு நம்ம பொரித்து வச்சுருக்க வெஜ்ஜு எறாவை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வெந்தாலே போதும்.
இப்போ இந்த கிரேவியில் இருக்க மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வெஜ்ஜு எறாவில் வந்து சேர்ந்துருங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா திக்கான பதம் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாங்க. இப்போ இந்த வெஜ்ஜு எறா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னு சொன்னாக்க கொண்டக்கடலையும் மீன் மேக்கர் இதுலலாம் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை அடிக்கடி வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். நான்வெஜ் செய்ய முடியாத சமயத்துலலாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை முழுசாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.